பறவைகள் கோபுரங்களில் சந்தித்துக் கொள்கின்றன. கால்நடைகள் வயிற்றை நிரப்பும் மந்தையில் சந்தித்துக் கொள்கின்றன. குதிரைகள் வெல்லும் களங்களிலேயே போராடி கொண்டிருக்கின்றன. விலங்குகள் குறிபார்த்து இரையை பெற்றுவிடுவதிலேயே தன் முழு கவனத்தையும் செலுத்துகின்றன. ஆனால் மனிதர்கள் மட்டும் தன் உணவுக்கான தேடலை விட்டுவிட்டு ஆட்டக்களங்களிலும் மதுக்கூடங்களிலும் மாதுக்கு பின் செல்லும் மயக்கங்களிலும் தன் கவனத்தை திசை திருப்புகின்றனர். இப்படிப்பட்டவர்களுக்கு பின்னால் அவர்களின் குடும்பமும் சீரழிவதை நீங்கள் காண முடியும். முதலில் நீங்கள் செல்ல விரும்பும் பாதையை தீர்மானிக்க வேண்டும். நாம் வெளி உலகத்தால் அதிகம் கவனிக்கப்படுகிறோம் என்பதை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா? ஒவ்வொரு கணமும் நீங்கள் கவனிக்கப்படுகிறீர்கள். ஆனாலும் நமது வாழ்க்கை என்பது நாம் மேற்கொள்ளும் சொந்த முடிவுகளின் விளைவாகும். நமக்காக பிறர் எடுக்கும் முடிவுகளை நாம் எளிதில் ஏற்பதில்லை. உங்களுக்கான எல்லா வெற்றியும் நீங்கள் சரியான பாதையை தேர்வு செய்வதில் தான் இருக்கிறது. உலகில் ஒரு இலக்கை அடைய எத்தனையோ பாதைகள் இருக்கின்றன. நீங்கள் எந்த பாதையில் செல்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம். அந்த பாதையை தெரிவு செய்வதிலும் நேரத்தை வீணடித்து விடக்கூடாது. நமக்கு விருப்பமான பாதையில் செல்லும் போது புயலையும் எதிர்கொண்டு நாம் நிமிர்ந்து செயலாற்ற முடியும். உலகத்தில் இயல்பாகவே வானத்தின் ஒவ்வொரு பறவையும், கடலில் வாழும் ஒவ்வொரு உயிரினங்களும், தரையில் ஊன்றும் ஒவ்வொரு விதைகளும் மற்றும் எல்லா ஜீவராசிகளும் வாழ்க்கையில் ஒருவித போராட்டத்தை எதிர்கொண்டுதான் வென்று வாழ்கின்றன. போராடும் போதுதான் நீங்கள் மற்றவரிடமிருந்து மாறுகிறீர்கள், வெற்றி பெறுகிறீர்கள். உங்கள் கையில் வாழ்க்கையின் எளிதான பாதைக்கான திறவுகோல் வந்து சேரும் வரை நீங்கள் போராட வேண்டும் என்பதை உணர வேண்டும். உலகம் எப்போதும் கடினமானவற்றையே தேர்வு செய்து உங்களிடம் கேள்வி கேட்கும். அதற்கு பின்னால் நீங்கள் வாழ போதுமான புத்திசாலித்தனம் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஒரு வெளிப்படையான உண்மை என்னவென்றால், வாழ்க்கையில் பெரும்பாலும் நாம் கடினமானதை தவிர்த்துவிட்டு எளிதானதையே விரும்புகிறோம். எளிய பாதையின் மீது மக்களின் கூட்டம் அதிகமாக இருப்பதை நாம் காண முடியும். உடற்பயிற்சி செய்பவர்களை விட உட்கார்ந்து பீர் சாப்பிடுபவர்களையே நாங்கள் அதிகம் காண முடியும். பாதுகாப்பில்லாத மகிழ்ச்சியையே மக்கள் அதிகம் விரும்புகிறார்கள். அதுவும் நம்மில் பெரும்பாலோர் அர்த்தமில்லாத மகிழ்ச்சியை அதிகம் விரும்புகிறோம். ஒரு நாளைக்கு பத்து மணி நேரத்திற்கு மேலாக இன்று செல்போன்களில் நேரத்தை செலவிடும் பெற்றோர்களையும் மக்களையும் கண்டு மனித பிம்பமே மிரண்டு போய் நிற்கின்றது. போன் வாங்குவதற்காகவே தகுதியற்ற வேலைக்கும் செல்கிறார்கள். வீடற்றவர்களாக இருக்கிறோமே என்ற பயம் இருந்தாலும் வாடகைக்காக மக்கள் மோசமான வேலைக்கும் செல்கிறார்கள். எளிதான பாதையை தேர்ந்தெடுத்தவர்கள் வேண்டுமானால் அவர்களின் இலக்கை அடையலாம். ஆனால் அந்த பாதையில் பிறர் சதையை பிய்த்து தின்னும் கேவலங்களும் சக மனிதர்களின் உயிரை குடிக்கும் ஆணவமும் பாவங்களை மூட்டை கட்டி அடுக்கும் அவலங்களும் நடப்பதாக இருத்தல் கூடாது. உங்கள் பாதை இறந்த உடல்கள் மீது நடந்து செல்வதை நீங்கள் உணர்ந்தால் அது தவறான பாதையை தவிர வேறு இல்லை. பள்ளியில் தோல்வியடைந்தால் உங்கள் குழந்தைகள் போதைப் பொருட்களை எடுத்துக் கொள்கிறார்கள். உங்களிடம் வெறுப்பை கண்டுவிட்டால் உங்கள் மனைவி உங்களை விட்டு ஓடிவிடுகிறார். சரியான அடித்தளம் இல்லை என்றால் உங்கள் வீடு புயலில் வீழ்ந்து விடுகிறது. உடம்பை பாதுகாக்கவில்லை என்றால் நீங்கள் நோய்வாய்ப்படுகிறீர்கள். உங்கள் வெற்றிக்கு தேவையான அனைத்துமே உங்களிடம்தான் இருக்கிறது. பணம், உறவு, வீடு, குடும்பம், கார், விடுமுறை நாட்கள் போன்றவற்றை உங்களுக்கு பொருத்தமானதாக மாற்றிக்கொள்ளுங்கள். பிறர் மதிக்க வேண்டும் என்பதற்காக உயர்ந்ததாக தெரியும் போலிகளிடம் மாற்றிக்கொள்ளாதீர்கள். உங்களுக்கு பொருத்தமான நல்ல வேலையை உங்களுக்கு தான் தெரியும். உங்கள் முயற்சியை கொண்டுதான் அது விரைவில் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் குழந்தைகளுடன் நேரத்தை செலவிடுங்கள். நல்ல வீட்டை வடிவமைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்கள். நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இரக்கம் காட்ட வேண்டிய இடங்களுக்கு நீங்கள் தரும் மதிப்புதான் இந்த வாழ்க்கை பயணத்தில் உங்களை உயர்ந்த இடத்தில் வைத்து மகிழ்வுடன் கொண்டாடும் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். நீங்கள் வாழ்க்கையில் நியாயமற்ற முறையில் நடத்தப்பட்டால் அங்கே பழி வாங்குவது தீர்வாகாது என்பதை எளிதாக புரிந்து கொள்ளுங்கள். மன்னிப்பு எனும் சவாலான செயலை யாரும் எளிதில் கையாள்வதில்லை. அதைக் கொண்டு நீங்கள் உங்கள் பாதையை எளிதில் வெல்லலாம். சிரமம் இல்லாமல் முன்னேறுவதையே எல்லோரும் விரும்புவார்கள். உண்மையில் கடினமான பாதையில் செல்வது சிறந்த தேர்வாகும். நீங்கள் கடினமான பாதையை எளிதாக்கிக் கொண்டால் உங்களுக்கு போட்டியாக வழியில் யாரும் இருக்க மாட்டார்கள். ஆனால் நிறைய இடர்பாடுகளையும் உங்கள் மீது காரி உமிழும் முகங்களையும் உங்களை தாக்கி அழிக்க வரும் மோசமான நபர்களையும் வழியில் நீங்கள் சந்திக்க நேரிடலாம். அவர்கள் உங்கள் பாதையை நரகமாக்கவே விரும்புவார்கள். ஏமாற்றம் இல்லாத உங்கள் துணிவுக்கு மட்டுமே அவர்கள் பயந்து ஓடுகிறார்கள். இறந்து போன ரத்தன் டாடா கைகளில் எத்தனை ஆயுதங்கள் இருந்தன என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஒவ்வொரு தனிப்பட்டவரின் மன வலிமையை கண்டு இந்த உலகம் பயந்து விலகி ஓடுவதை நீங்கள் தைரியமாக இருக்கும்போது மட்டுமே உணர முடியும். பொய்களும் பொய்யர்களும் ஏமாற்றுபவர்களும் ஏமாறுபவர்களுக்கும் மத்தியில் நீங்கள் உண்மையாக இருப்பது கடினமாகத்தான் இருக்கும். நீங்கள் விரக்தி மற்றும் சந்தேகத்தால் பாதிக்கப்பட்டிருந்தால் உங்களுக்கு எளிதாகவும் இயல்பாகவும் வரும் ஒன்றை நீங்கள் செய்யவில்லை என்றுதான் அர்த்தம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எப்போதும் நீங்கள் நல்லவற்றுடன் இருங்கள். அது விரைவில் உங்களுக்கு பழகிவிடும். நன்றி. சுய தேடலின் தனிமை பயணத்தில் என்னோடு சேருங்கள். சில சக்திகளின் வலிமையை கண்டறிவதன் மூலம் உங்கள் உள்திறனை மேம்படுத்த இது உதவக்கூடும்.